Volkswagen Polo வெறும் இருபத்தி எட்டாயிரம் தான் ஓடி இருக்கு, முப்பத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்கு. Top end vehicle. Hello guys, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம erode பழையபாளையத்துல ஜாய் கார்ஸ்ல தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரையுமே எல்லா யூஸ்டு கார்ஸும் செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆஃபீஸில் வந்து நம்ம என்னென்ன கார்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நமக்கு இந்த இடத்துல மட்டும் பிரான்ச் இல்லாமல் தனியாக இன்னொரு இடத்துல இன்னொரு ஆஃபீஸும் இருக்கு. ஸோ நம்ம ரெண்டு ஆஃபீஸையும் இப்போ நம்ம கவர் பண்ண போகிறோம். என்னென்ன வெஹிக்கல்ஸ் இருக்கு எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டிஸும் அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கு அப்படின்னா up to seventy five to eighty percentage வரையுமே உங்களுக்கு லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி உங்களுக்கு எடுத்து தருவாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம ஆஃபீஸில் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Hyundai Eon top end variant sports variant தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. வண்டியில வந்து உங்களுக்கு A C, power windows, power steering, audio system, seat covers எல்லாமே வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க ஈயான் எதுனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டியை வந்து பாருங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வந்து ஓட்டி பாருங்க. ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க என்ன வண்டி பாக்குறீங்கன்னா Hyundai i twenty sports variant தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி எட்டாயிரம் ஓடி இருக்கு. வண்டியோட லுக் வைஸும் சரி, உள்ள இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. டாப் அண்ட் வேரியன்ட், உங்களுக்கு A C, power steering, power windows, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். இதுக்கு அவங்க கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் தான். நீங்க ஐ டுவெண்ட்டி எதனா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வண்டி வந்து பாருங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளா இருக்கு. லோன் வேணாலும் சொல்லுங்க, நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். அடுத்து நீங்க என்ன வண்டி பாக்குறீங்கன்னா Hyundai i twenty Active S X optional வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டாப் அண்ட் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலு. வண்டியில வந்து உங்களுக்கு A C, power steering, power windows, ஆறு ஏர் பேகு, அலாய் வீல்ஸு எல்லாமே வந்துடும். வண்டி உங்களுக்கு ரொம்ப லக்ஸூரியஸாக இருக்கும். ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். ஸோ வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி லைனில் எந்த விதமான டென்ட் ஸ்க்ராச்சஸ்ல எதுவுமே கிடையாது. உள்ள இன்டீரியர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையுமே இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire V X I வேரியன்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service record. So வண்டியை பொறுத்தவரையும் வண்டியோட லுக் வைஸும் சரி, உள்ள இன்டீரியர்ஸ், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் டிசைர் எதுனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டியை வந்து பாருங்க. வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கு ஓட்டுறதுக்கு. ப்ரைஸும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்கு. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Volkswagen Polo one point two petrol engine வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்கு. Proper company service record. So வண்டியில் வந்து உங்களுக்கு A C, power steering, power windows, dual air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஃபைவ் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் போலோவில் எதனா பெட்ரோல் இன்ஜின் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க. வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது ஓட்டுறதுக்கு. ஒரு ப்ரைஸும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரையுமே இதுக்கு நம்ம லோன் வாங்கி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன வண்டி பார்க்குறீங்கன்னா ரெனால்டு டஸ்டரு ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் டஸ்டர் எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க. வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் ஆகட்டும், உள்ள இன்டீரியர்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் லாங்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டஸ்டர் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி செலிரியோ விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. Proper company service record. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் வந்து உங்களுக்கு வந்து இன்டீரியர்ஸு, பாடி லைன் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், யூனிக்கான ஒரு கலர் தான். நீங்கள் எதனா செலிரியோ எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ப்ரைஸும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஆல்டோ கேட்டன்னு விஎக்ஸ்ஐ வேரியன்ட் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டியில் வந்து உங்களுக்கு A C, power steering, power windows வந்துடும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப் டு எயிட்டி பர்சன்டேஜ் வரையுமே இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் எதுனா கேட்டன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், அரேஞ்ச் பண்ணிடுறோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வோக்ஸ் வேகன் போலோ ஹைலைன் வேரியன்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா erode வண்டி தான், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. வண்டியில வந்து உங்களுக்கு A C, power steering, power windows, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாகவே போட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் போலோவில் எதனா தேடிட்டு இருக்கீங்கன்னா அதை வந்து பாருங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி பெலினோ ஆல்ஃபா வேரியன்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஆறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் லேட்டஸ்ட்ல எதுனா பெலினோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டியை வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு லோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குன்னா ஒரு eighty to eighty five percentage வரையுமே உங்களுக்கு பேங்க் சைடில் வந்து நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன வண்டி பார்க்குறீங்கன்னா ஹோண்டா சிட்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஆறு லட்சம் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஸோ டாப் அண்ட் வெஹிக்கல் தான். வண்டியை பொறுத்தவரையும் வண்டியோட பாடி லைன்ஸ் உள்ள இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. உங்களுக்கு A C, power steering, power windows எல்லாமே வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாம் உள்ள ரொம்ப நீட்டாகவே போட்டிருக்காங்க. நீங்கள் ஹோண்டா சிட்டி எதனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க, வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு லோனும் அவைலபிளாக இருக்கு. லோன் வேணாலும் சொல்லுங்க, நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire V D I வேரியண்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பொறுத்தவரையும் வண்டியோட பாடி லைன்ஸ் உள்ள இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. நீங்கள் டீசல் வண்டி எதனா தேடிட்டு இருக்கீங்க டிசைரில் அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க, வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்டு குவிட் ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இருபத்தி எட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. Proper company service record. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் குவிட் எதுனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து பாருங்க, வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கு. உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு eighty to eighty five percentage வரையுமே இதுக்கு நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா இண்டிகா விஸ்டா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசி பத்து ரிஜிஸ்ட்ரேஷனு வண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வந்து உங்களுக்கு ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் ஆகட்டும், உள்ள இன்டீரியர்ஸ், பாடி லைன் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்குது. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் விஸ்டா எதனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம்.